வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம கழனியில் கரெக்டாக 70 நாள் பயிரை பார்த்துட்ருக்கோம். அக்டோபர் 10ஆம் தேதி நடவு நட்டது, இன்றைக்கி டிசம்பர் 19. அப்படி இப்படின்னு 70 நாள் பயிர். லாஸ்ட்டு மருந்தான அமோனியம் சல்ஃபேட் அண்டு பொட்டாஷ் கொடுத்தாச்சு. ஃபீல்டு பாருங்கள், கதிர் எல்லாமே வெளியில் வந்துருச்சு. கதிர் எல்லாமே நல்லபடியாக வெளியில் வந்துட்டாப்புல பார்த்துட்ருக்கீங்க. எல்லாம் பயிர்லையுமே கதிர் வெளியே வந்துருச்சு. லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் தண்டில் இருக்குன்னு சொல்லியிருப்பேன், சூழ் பயிராக இருக்குன்னு சொல்லியிருப்பேன். இப்போ எல்லாத்துலேயுமே கதிர் வெளியே வந்துருச்சு. வராததெல்லாம் அப்படியே பேக் டு பேக் வந்துட்டுருக்கு. இன்னும் 2 நாளில் டோட்டலாக வந்துடும். கூடவே ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு. இந்தா இருக்கான் பாருங்க, பாக்டீரியல் லீஃப் பிளைட், இலை நுனிக்கருகல். அப்படியே நெருப்பு பட்டுச்சுனா மாதிரி இருக்கும். இலை எல்லாமே நல்லா பச்சையமாக தான் இருக்கும். ஆனால் நுனியில் மட்டும் நெருப்பு பட்டு தீயில சுட்டா மாதிரி ஒரு மாதிரி ஆகும். இது எதனாலன்னா ஒரு வாரத்துக்கு மேலே சுத்தமாக வெயிலே இல்லாமல் ஒரு மார்க்கமாகவே இருக்குது கிளைமேட்டு அப்படின்னா இந்த நோய் வரும். இந்த நோய் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சல்ஃபேட் கொடுக்கலாம். சல்ஃபேட் கொடுத்தோன்னா சரியாகும். ஆனால் மறுபடியும் போயிட்டு செலவு பண்ணணுமான்னு ஒரு யோசனையாக இருக்குது. இது வந்துருச்சு, இதை கண்ட்ரோல் பண்ணணும்னா அது அப்படியே வந்து நெல் கதிர்லேயும் பாதித்து நெல் கயிறும் ஒரு மாதிரி கற்கா நெல் மாதிரி ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக வந்துடும். என்ன பண்ணுறதுனே தெரியல. மறுபடியும் இப்போ மருந்து கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. மைசின் சேர்த்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். மைசின்னு அமோனியம் குளோரைடு கொடுத்தாலும் கேட்டுரும். பார்ப்போம். ஃபீல்டு இதுதான். ஃபீல்டில் பயிர் நல்லா தான் இருக்குது. பயிரில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. கதிர் எல்லாமே எந்த அளவுக்கு இருக்கணுமோ, எப்படி நம்ம பிளான் பண்ணமோ, எப்படி வரணும்னு நினச்சோமோ அப்படி தான் வந்திருக்கு. கூடவே நானும் வருவேன்னு சொல்லிட்டு இந்த நோயும் வந்திருக்கு. மழை வருது மழை வருது, அதான் பூதம் வருது பூதம் வருதுன்ட்டு ஏமாத்திட்டானுங்க. கடைசியில் அந்த மழை அந்த பக்கம் ஓடிச்சு. இதுக்கு அது வராமே இருந்திருக்கலாம். நல்லா வெயில் அடிச்சிருந்ததுனாவாச்சு, பெஞ்சல் புயலுக்கு அப்புறமா வெயில் அப்படியே வந்துருந்ததுனாவாச்சு பயிர் மாறிட்டு இருக்கோம். ஸோ இதை ரெடி பண்ணணும். பக்கத்து வயலில் ஹெவியாக இறங்கியிருக்குது. அவங்களது மூலியமாக இப்போ நம்மளுக்கும் ஆரம்பிச்சிருக்கிறாப்புல இவங்களை ரெடி பண்ணிடணும். ஃபைனலாக கொடுக்குறது அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கொடுக்கும்போது ஒரு பதிவு போடுறேன். பட் ஃபீல்டு பாருங்கள், இதுதான் ஃபீல்டு இன்றைக்கி தேதிக்கு. எல்லா பயிர்லையுமே நல்ல கதிர். அடுத்து இன்னும் ஒரு 10 நாளில் பூ பூக்குது. இன்னும் ஒரு 10 நாளில் பால் எடுக்க ஆரம்பிச்சிடும். இதில் இப்போது இந்த மருந்து கொடுக்குறது வேறு ஒரு பிரச்சனை. இது மாதிரி பூ பூக்குற நேரத்தில் நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒரு 10 மணிக்கு மேலே தான் நம்ம பண்ணணும். ஏன்னா காலையில் 10 மணிக்கெல்லாம் இதோட இந்த நெல்மணியோட நுனி வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம மருந்து கொடுத்தோம், எந்த மருந்து கொடுத்தோம்னாலுமே அதில் இருக்கிற மகரந்த சேர்க்கரை நடக்காமல் டிஸ்டர்ப் ஆகி அது எல்லாமே கற்காவாக போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அப்படியே இந்த ஃபீல்டும் பாருங்கள், சுற்றி காட்டுறேன். எல்லா ஃபீல்டுலையுமே நல்லபடியாக வந்திருக்கு. கதிர் எல்லாமே நல்லா தான் வந்திருக்கு. ஸோ இதுதான் இன்றைக்கான 70 நாள் பயிரோட கண்டிஷனு. ஸோ பார்ப்போம், அடுத்து ஒரு மருந்து கொடுக்கும்போது பதிவு போடுறேன். நன்றி.